புத்தர் பெரிய புத்தர் ஆயிட்டார், குடும்பத்தெல்லாம் விட்டு போயிட்டார். மறுபடியும் வர்றார், கபிலவஸ்துவுக்கு வர்றார். அவர் பிறந்த வீட்டிலேயே போய் பிச்சை எடுக்க போறார். எங்கே பார்த்தாலும் பிச்சை வாங்கிட்டு வர்றார். அவருடைய வீட்டில் போய் பிச்சை எடுக்க போறார். அப்போ அவருடைய மனைவி வந்து நின்று பார்க்கறாங்க, அழறாங்க. இப்போ அவர் மகன் ராகுலன் வர்றான். அப்பாவை பார்க்க, இதுதான்டா அவங்க அப்பா, இப்ப இப்படி அரச குடும்பத்தில் இருந்தவர் பிச்சை எடுக்கிறார். அந்த பையன் கேட்டான், ராகுலன் கேட்டான், ஏப்பா உனக்கு என் மேல அன்பு பாசம்லாம் இல்லையா, ஏன் என்னை விட்டுட்டு போனேன்னு கேட்கிறான். உனக்கு என் மேல பாசம் இல்லையா, ஏன் என்னை விட்டுட்டு போனேன்? உன் மேல ரொம்ப பாசம் இருக்குடா அப்படின்னார். அப்புறம் ஏன் விட்டுட்டு போனேன்? அதே மாதிரி உலகத்துல இருக்கிற எல்லா பிள்ளைகள் மேலேயும் எனக்கு பாசம் இருக்குடான்னார். உன் மேல நான் எவ்வளவு பாசம் வச்சிருக்கேனோ அதே பாசத்தை எல்லா பிள்ளைகள் மேலேயும் நான் வைத்திருக்கிறேன். அதனால உலக நன்மைக்காக பாடுபடுகிற நிலைக்கு நான் வந்திருக்கேன். உன்னை நான் மறந்துட்டேன்னோ உன் மேல பாசம் இல்லைன்னோ நீ நினைச்சிடாதேன்னு சொல்லி சொல்றார். உலகம் முழுவதையும் நம்ம நேசிக்க கத்துக்கொண்டோமானால் எங்க வரும், எந்த இடத்திற்கு நாம் போகிறோம்? உயர்ந்த இடத்திற்கு போகிறோம்.